அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது கடன் அடைவதற்கு உண்டான ஒரு அற்புதமான பதிவை தான் இந்த ஒரு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நிறைய பேர் திருமணம் ஆவதற்கு பரிகாரம் வேணும், நல்ல வேலை கிடைப்பதற்கு பரிகாரம் வேணும், குழந்தை பிறப்பதற்கு பரிகாரம் வேணும், அடுத்து வியாபாரம் முன்னேற்றம் அடைவதற்கு பரிகாரம் வேணும், அடுத்து குழந்தைகள் நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னா அதற்கு பரிகாரம் வேணும் அப்படிலாம் நிறைய கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய குழந்தைகள் சரிவர பேசுவது கிடையாது, அதற்கு வீடியோ வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இது எல்லாத்துக்குமே நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்குறேன். நம்முடைய Advaita 786 கூட கொடுத்துருக்குறேன். ஆனாலும் நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் எல்லா கேள்விகளுக்கும் பதில் தரும் விதமாக அடுத்தடுத்த நிறைய பதிவுகள் நீங்கள் கேட்ட பதிவுகளாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எது தொடர்புடைய வீடியோக்கள் இன்னும் வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை ஒரே ஒரு நாமம், ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் நாம் இந்த பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கடன்கள் என்பது அடையும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய கடன்களால் எல்லாருமே அவஸ்தை படுறாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பணத்தை செலவு பண்ணி, அதையும் கடன் வாங்கி செலவு பண்ணி எதோ செய்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு நாமத்தை படித்தால் நமக்கு கடன்கள் விரைவாக அடையும். லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய நாமம் இது. அதாவது பார்வதி தேவி ஈஸ்வரரை மணந்து கொள்வதற்கு கடுமையான தபஸ் செய்கிறாங்க. எப்பொழுதுமே தபஸ்விகள் எந்த விதமான உயிர்களுக்கும் இடையூறை கொடுக்க மாட்டாங்க. ஏகாதசியில் கூட பார்த்திங்கன்னா பல இடங்கள்ல, அதாவது சில ஊர் சாம்பிரதாயமாகவே இருக்கும், அதாவது வீட்டையெல்லாம் பெருக்க மாட்டாங்களாம். எதுக்கு? முன்னாலே பெருக்கி கிறுக்கி வச்சுப்பாங்களாம். எதனால் அப்படின்னா, ஏதாவது எறும்புகள் அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட நாம் பெருக்கும்போது அந்த ஒரு உயிர்களுக்கு தீங்கு ஏற்படும். ஏகாதசியான அந்த நாளில் அந்த உயிர்களுக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடாது, அதாவது அந்த ஒரு உயிர்களுக்கும் நாம் எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஏகாதசிகளில் வீடு கூட பெருக்க மாட்டாங்களாம். இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சாரம் அப்படின்றது சில ஊர்களில் இருக்குது. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி தபஸ்விகள் வந்து அவர்களுடைய தபஸ் வந்து பலிக்கணும். அப்படி பலிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் கடுமையான தபஸ் வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உயிர்களுக்கு வந்து நாம் தீங்கு பண்ணி நம்முடைய தபஸினுடைய பலனை வந்து குறைத்து கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காகவும், தபஸில் ஒரு பாகம் வந்து யாரையும் துன்புறுத்தக்கூடாது அப்படின்றதுக்காகவும் இந்த மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரி பார்வதி தேவி தபஸ் வந்து செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதாவது மரங்களில் பழுத்து தானாக கீழே விழுகின்ற அந்த பழங்கள், மரங்களில் இருந்து பழுத்து விழுகின்ற அந்த இலைகள், அடுத்து கந்த மூலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேர்களில் விளையக்கூடிய அந்த கிழங்குகள், இவற்றை தான் வந்து அந்த தபஸ் காலங்களில் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது பார்வதி தேவி ஈஸ்வரரை மணந்து கொள்வதற்காக கடுமையான தபஸ் இருக்கிறாங்க. அவங்க வந்து அதாவது அந்த மரத்தில் இருந்து விழுந்த பழுத்த இலையை கூட அவங்க சாப்பிடாம, அப்போ பார்க்கும்போது எதையுமே சாப்பிடாமல் அவங்க வந்து தபஸ் வந்து இருக்கிறாங்க. அப்படி தபஸ் இருப்பதற்கு பெயர் வந்து அபர்ணா அப்படின்னு பேர். இந்த அபர்ணா அப்படின்ற பெயருக்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. இந்த ஒரு தபஸ் காரணமாக அந்த பார்வதி தேவி ஈஸ்வரரை மணந்து கொள்கிறாங்க. இப்படி லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய 1000 நாமங்களுக்கும் வந்து ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. 1000 நாமங்களுக்கும் பலவிதமான அர்த்தங்கள் இருக்குது, பலவிதமான பாஷ்யங்கள் இருக்குது, நிறைய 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 இருக்குது. நம்முடைய பல பிரச்சனைகளை போக்கிக் கொள்வதற்கும் லலிதா சகஸ்ரநாமத்தில் நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. திருமணம் நடக்கணுமா, லலிதா சகஸ்ரநாமத்தில் சில அதாவது வரிகள் மட்டும்தான். அதே மாதிரி திருமணம் நடப்பதற்கு வீடு வேணுமா, அதற்கும் அதில் இருக்குது. அந்த விதத்தில் கடன் அடைவதற்கு லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய இந்த நாமத்தை நாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து 1000 முறையாவது ஜெபிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த 1000 முறையை தவிர்த்து நின்னாலும் உக்காந்தாலும் எழுந்தாலும் என்ன பண்ணாலும் அந்த நாமத்தை நாம் உச்சரித்து கொண்டே இருக்கணும். உச்சரிக்க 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 அந்த நாமத்தினுடைய சக்தி என்பது அதிகமாகும். 1000 முறையா ரொம்ப கஷ்டமாச்சு அப்படின்னு நாம் நினைப்போம். ஒரு 20 நிமிடம் கூட ஆகாது. நம்முடைய கடன் அதிகமாகி நம்மை கஷ்டப்படுத்தும் போது ஒரு 20 நிமிடம் தெய்வத்திடம் அமர்ந்து நாம் தியானம் செய்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது. இதற்கு செலவும் கிடையாது. அதனால் இந்த நாமத்தை வந்து நாம் ஜபம் பண்ணணும். இந்த நாமம் வந்து நாம் ஜபம் பண்ணுகின்ற அந்த காலகட்டத்தில் சில அதாவது எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். நாம் வந்து எப்பொழுதும் கோரிக்கைக்காக ஜபம் செய்யும்போது சில விதிமுறைகளை கடைபிடிப்பது சிறந்தது. நீங்கள் வந்து இந்த நாமத்தை உங்களுடைய விருப்பம் போல எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும், அதாவது கடன் அடையும் வரை கூட இந்த நாமத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். ஒரு கிரமத்தை நீங்களே ஏற்பாடு பண்ணி இதை வந்து உச்சரியுங்க. என்ன நாமம் அப்படின்னா ஸ்ரீ அபர்ணாயை நமஹா, ஸ்ரீ அபர்ணாயை நமஹா. இதில் ஸ்ரீ அப்படின்றது பீஜ அக்ஷரம். அதனால் ஈஸ்வரரை குருவாக தியானம் செய்து அவர் உங்களுக்கு உபதேசம் செய்ததாக பாவனை செய்து, அல்லது ஒரு பேப்பரில் ஸ்ரீ அபர்ணாயை நமஹான்னு ரெட்டிங்கில் எழுதி ஈஸ்வரர்கிட்ட வச்சு அவர்கிட்ட நீங்கள் சொல்லணும், நீங்கள் தான் எனக்கு குரு, நீங்கள் இந்த மந்திரத்தை எனக்கு அதாவது உபதேசம் செய்தீங்க, நான் இதை வந்து தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை நாம் வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கினதாக பாவனை செய்து நாம் இதை வந்து உச்சரிக்கும் போது கூடுதல் சிறப்பு. அப்போ அந்த எழுதின பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னு நாமே பத்திரமா அதை வச்சுக்கலாம். ஸ்ரீ அபர்ணாயை நமஹா, ஸ்ரீ அபர்ணாயை நமஹா. இந்த மந்திரத்தை நாம் வந்து தினம்தோறும் 1000 முறை தெய்வத்துக்கிட்ட அமர்ந்து சொல்லணும். மற்றபடி நம்முடைய உயிர் மூச்சாக கலந்துடணும். நாம் வந்து தூக்கத்தில் எழுந்தால் கூட நம்முடைய அதாவது நம்முடைய அந்த பிரயத்தனம் இல்லாமல் நம்முடைய வாய் வந்து அபர்ணாயே நமஹா அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நாம் இதை உச்சாடனம் செய்யும்போது கடன்கள் என்பது சீக்கிரமாக அடையும். ஸ்ரீ அபர்ணாயே நமஹா. ஏதாவது செலவு இருக்கா பாருங்கள். நமக்கு வந்து பக்தி தான் தேவை. இந்த நாமத்தை உச்சரிக்கும் போது கண்டிப்பாக கடன்களை வந்து அந்த பராசக்தி, ஆதி பராசக்தி, லலிதா திரிபுர சுந்தரி, அந்த ராஜராஜேஸ்வரி பார்வதி கண்டிப்பாக அடைத்து கொள்ள உண்டான பணத்தை வந்து ஏற்பாடு செய்வாங்க. எல்லாருமே வந்து செய்யுங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நிறைய பேர் வீடியோவை லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்பவே thanks. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.